வணக்கம், இது உங்கள் தரணி செய்திகள். இன்று டிசம்பர் முப்பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. ஆண்டின் இறுதி நாளில் முக்கியமான செய்திகளை தொகுத்து உங்கள் விருப்பப்படி தனித்தனி போஸ்டர்களாக கீழே வழங்குகிறேன். அரசியல். வங்கதேச முன்னாள் பிரதமர் காலமானார். வங்கதேசத்தின் முதல் பெண் பிரதமரும் அந்நாட்டு தேசியவாத கட்சியின் பிஎன்பி தலைவருமான பேகம் கலிதா ஜியா என்பது உடல்நலக் குறைவால் காலமானார். அவரது மறைவையொட்டி வங்கதேசத்தில் மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. டாக்காவில் நடைபெறவுள்ள இறுதிச் சடங்கில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ். ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். தொழில்நுட்பம். இந்தியாவில் ஆறு ஜி கனவு நனவாகிறது. இந்தியாவின் புதிய தேசிய அலைக்கற்றை ஒதுக்கீட்டுத் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என் எஃப் ஏ பி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று முதல் அமலுக்கு வந்தது. இது எதிர்கால ஆறு ஜி வயர்லெஸ் சேவைகளுக்கான சட்டப்பூர்வ அடித்தளத்தை அமைக்கிறது. விண்வெளி, பாதுகாப்பு மற்றும் மொபைல் தொழில்நுட்பங்களுக்கு தேவையான அலைக்கற்றை மேலாண்மையை இது உறுதி செய்யும். தமிழ்நாடு பழைய ஓய்வூதியத் திட்டம் இறுதி அறிக்கை சமர்ப்பிப்பு. அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதியத் திட்டத்தை ஓ பி எஸ் அமல்படுத்துவது குறித்து ஆய்வு செய்த ஓய்வூதியக் குழு தனது இறுதி அறிக்கையை முதல்வர் முட்டியரட்ட கே ஸ்டாலினிடம் இன்று சமர்ப்பித்தது. இதனால் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு புத்தாண்டு அரசு ஊழியர்களுக்கு நற்செய்தியுடன் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒப்பந்தம். இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் நான்கு ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு கோடி மதிப்பிலான புதிய ஆயுத ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டது. இதில் நெருக்கமான போர்களுக்கான சீகுபி கார்பைன்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கும் ஹெவிவெயிட் டோர்பிடோஸ் கொள்முதல் செய்யப்படவுள்ளன. சர்வதேச விவகாரம். ரஷ்யா உக்ரைன் பதற்றம், ட்ரம்ப் புதின் பேச்சு. ரஷ்ய அதிபர் புதின் இல்லத்தின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் புகாரைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புதினுடன் தொலைபேசியில் உரையாடினார். அமைதி பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆன்மீகம். வைகுண்ட ஏகாதசி. ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறப்பு. பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று அதிகாலை பரமபத வாசல், சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ரங்கா ரங்கா கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி கோவில் மற்றும் பல வைணவ ஆலயங்களில் விழா சிறப்பாக நடைபெற்றது.